Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 20 அடி தடம், தனி தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கரா சேலுக்கு வந்திருக்குங்க. எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அப்படியே 20 அடி தடம், தனி தடங்க. ரொம்ப தூரம்லாம் வர வேண்டியது இல்லைங்க. ஒரு 200 மீட்ரு உள்ளே வந்தால் வந்து பார்த்திங்கன்னா 10 ஏக்கரை எம்டி லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு தான். உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. மெயின் ரோட்லேருந்து தனி தடத்தில் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்கள் நம்ம யார் இடத்துக்கு போக வேண்டியது இல்லைங்க. கல் போட்டு மெயின் ரோட்லேருந்து தனி தட ரெக்கார்டு இருக்குங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட பர்பஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கோழி பண்ண போகிறதுக்கும் சரிங்க, ஒரு 10 ஏக்கரை தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான். எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளாமை ஓட்டிருக்காங்க, கொத்தமல்லி ஓட்டிருக்காங்க, மக்காணி ஓட்டிருக்காங்க. மிச்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படியே கிடப்பிலலாம் போக கிடையாதுங்க. அதனால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சது ஓனர் கோரை வச்சு பேசிக்கலாங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரா 45 லட்சம் தான் சொல்கிறாருங்க. அது ஃபைனல் கிடையாது, சொல்லும் பிள்ளை தான். எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். லேண்டு பிடிச்சது டேரெக்டாக இந்த லேண்டோட ஓனர்கிட்ட கோர வச்சு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. உடனடி கிரைங்களை பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து அப்படியே தனி தடம் இருக்கிறங்காட்டி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேறு யாரு காட்டுக்கு போக வேண்டியது இல்லைங்க. இந்த லேண்டு நம்ம அப்படியே தனி தடம் மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், உள்ளே கொத்துமல்லி போட்டிருக்காங்க இந்த சைடு. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டவர் லைனும் எதுவுமே கிராஸ் ஆக கிடையாதுங்க. அது நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட லேண்டுங்க. உங்களுக்கு எந்த ஒரு லைனும் கிடையாது. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டவர் லைனோ எந்த ஒரு கட்சி லைனோ எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணால் அது உங்களுக்கு தெரியுங்க, வீடியோவில் சொல்கிறத விட. அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். டேரெக்டாக பிடிச்சது ஓனர்கிட்ட குறைச்சி கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.